திருச்சிற்றம்பலம். சோற்றுத்துறைநாதரின் திருவடிகளையும் ஒப்பிலாம்பிகை அம்மையின் திருவடிகளையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஐந்தாம் திருமுறையில் உள்ள 33வது திருப்பதிகத்தின் இரண்டாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இது அப்பர் சுவாமிகள் திரு சோற்றுத்துறை பெருமானை போற்றி பாடி அருளிய பதிகங்களுள் ஒன்று. அந்த பதிகத்தின் இரண்டாவது பாடல் இது. முத்தியாக ஒரு தவம் செய்திலை, அத்தியால் அடியார்க்கு ஒன்று அளித்திலை, தொத்து நின்றலர் சோற்றுத்துறையர்க்கே பத்தியாய் பணி செய் மட நெஞ்சமே அப்படின்னு பாடியிருக்காரு. இங்கே வந்து எப்படி அடியார்களுக்கு எப்படி நாம் தொண்டு செய்யணும், அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்காரு. முதல்ல சொல்கிறாரு, முத்தியாக ஒரு தவம் செய்திலை. தன்னோட நெஞ்சத்துக்கு சொல்கிற மாதிரி தன்னுடைய நெஞ்சத்திற்கு அறிவுரை கூறுவதாக அப்பர் பெருமான் இங்கே அமைத்திருக்கிறார். அவருடைய நெஞ்சத்திற்கு அறிவுரை கூறும் விதமாக அமைத்து நமக்கு அறிவுரை கூறுகிறார். என்ன சொல்கிறாரு? முத்தியாக ஒரு தவம் செய்திலை. இப்போ இந்த எதற்காக நாம் பிறவி எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த முக்தி நெறியை நோக்கி செல்வதற்காக தான் நமக்கு பிறவி கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த உடல் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் கூட முத்தி அடைய அந்த நெறியை நோக்கி செல்லாமல் அதற்கான தவத்தை செய்யாமல் நீ இருக்கிறாய் நெஞ்சமே. முத்தியாக ஒரு தவம் செய்திலை. சரி, தவம் செய்ய தவநெறி அது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பெருமான்கிட்ட வேண்டி பெறுவார். பெருமானே உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியேன்னு. அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம்தான் அந்த தவநெறிங்கிறது. அப்படி வந்து பெருமானுக்கு நாம் தவம் செய்யலை, சரி அப்புறம் அது செய்ய முடியல, அது ரொம்ப கடினமான விஷயம், இல்லறத்தில் இருந்துட்டு இப்படி முத்தி அடைவதற்கான இதெல்லாம் செய்ய முடியல, தவம் செய்ய முடியல அப்படின்னாலும் கூட அத்தியால் அடியார் கொன்று அழித்திலை, இதை செய்யலாமே. அத்தியால்னா அருத்திங்கிறதோட இடைக்குறை தான் அந்த அத்திங்கிற வார்த்தை. இப்போ அருத்தியால்னா ஆசையோட அந்த பெருமானுடைய அடியார்கள் வராங்களே அவங்களுக்கு ஒன்று அளித்திலை, மனம் வந்து ஒரு பொருளையும் கொடுக்க மாட்டேங்கிறே, ஒரு உணவிடுதல் இல்லை, ஒரு அவங்களுக்கு தேவையானது எது அப்படிங்கிறது குறிப்பறிந்து செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறியே நெஞ்சமே அப்படிங்கிறார். அத்தியால் அடியார்க்கு ஒன்று அளித்திலை. அப்போ எப்படி பெருமானுடைய அடியார்களின் மீது நமக்கு அன்பு வரும்னா, பெருமான் மீது நமக்கு பக்தி அதிகமாக அதிகமாக பெருமானுக்கு தொண்டு செய்யும் அந்த அடியார்களின் மீது நமக்கு அன்பு வரும். அப்போ அந்த அன்பு வரும்பொழுது இந்த பெருமானுடைய அடியார் வருகிறாரே, அவருக்கு என்ன தேவைப்படுமோ அப்படின்னு நினச்சி நம்ம வந்து ஒரு அன்போட ஆசையோடு போய் அவங்களுக்கு ஏதாவது நாம் தொண்டு செய்யணும். அப்போ அதுவும் செயலியே நெஞ்சமே அப்படின்னு பாடுறாரு. அடுத்தது தொத்து நின்றலர் சோற்றுத்துறையர்க்கே பத்தியாய் பணி செய் மட நெஞ்சமே. சரி, அதுவும் செய்யலை அப்படின்னா தொத்து நின்றலர்னா கொத்து கொத்தாக பூத்திருக்கும் அந்த மலர்களை கொண்டு சோற்றுத்துறையில் உறைந்திருக்கும் அந்த பெருமானுக்கு பக்தியாய் மனதில் பக்தியை வரவழைத்து கொண்டு பக்தியாய் பணி செய், பெருமானுக்கு சென்று பணி செய்வாயாக அப்படின்னு சொல்கிறாரு. பெருமானுக்கு ஏற்ற பணிகள் நமக்கு எது விருப்பமோ நமக்கு ஏற்றதான ஒரு பணியை நாம் தலைமேற்கொண்டு செய்யலாம் அப்படின்னு தான் நமக்கு ஆச்சாரியர்கள்லாம் சொல்லிகிட்டே வருவாங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, தொத்து அந்த மலர் வழிபாட்டை குறித்து இங்கே அப்பர் பெருமான் சொல்கிறாரு. தொத்து நின்றலர் சோற்றுத்துறையர்க்கே பக்தியாய் பணி செய் மட நெஞ்சமே அப்படின்னு பாடுறாரு. இப்போ இங்கே அத்தியால் அடியார் கொன்று அளித்திலைன்னு தொண்டர் அடியார்களுக்கு தொண்டு செய்வதை குறித்து சொல்லும் பொழுது ஏன் இந்த அடியார்களுக்கு அப்படி என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களோட இயல்பு எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு சேக்கிழார் பெருமான் மிக அழகாக சொல்வார். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினர் ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவர் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் அப்படின்னு பாடுவார். இப்போ பெருமானே உங்களை நாங்கள் வணங்கி கொண்டே இருக்கணும், வேறு எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்களோட மனநிலை அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்தியதாக இருந்திருக்கிறது. அப்போ அந்த அடியார்களுக்கு நாம் தொண்டு செய்தோம்னா பெருமானுடைய திருவடியை நமக்கு மிக எளிதாக வாய்க்கும், கிட்டும். அந்த முக்தி நெறி என்பது நமக்கு மிக எளிதாக கிட்டும் அப்படிங்கிறத தான் இங்கே அப்பர் பெருமான் இந்த பாடலில் சொல்கிறாரு. அதாவது தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு பெருமானுடைய அடியாருக்கு நாம் தொண்டராக அடிமை செய்வதுங்கிறது நமக்கு ஒரு புண்ணியத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லிகிட்டே இருக்காங்க. இதுதான் என்ன சொல்லுவாருன்னா திருமூலர் சுவாமிகளும் படமாட கோயில் பகவர் கொன்றியின் நடமாட கோயில் நம்பர்க்கு அது ஆகா, நடமாட கோயில் நம்பர் கொன்றியின் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமீன். இப்போ பெருமானுடைய அடியார்களுக்கு நாம் எதை கொடுத்தாலும் அது நேரடியாக பெருமானையே சென்று சேரும் அப்படிங்கிறத வலியுறுத்திக்கிட்டே வருவாங்க. அதோடு இல்லாமல் மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் உண்மையாமெனில் உலகவர் முன் வருக என்று திருஞான சம்பந்த சுவாமிகளும் தன்னோட பதிகத்தில் அருளியிருப்பார். இப்போ மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன், நம்ம இந்த மண்ணில் வந்து பிறந்திருக்கோம் அப்படின்னா நாம் பிறவி எடுத்ததற்கான பெரும் பயனே என்னன்னா சிவபெருமானுடைய அடியார்களுக்கு நாம் தொண்டு செய்வது தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவங்களுக்கு அந்த உணவிடுதல்ங்கிறது அவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்போட பெருமானுக்கான அடியார்களுக்கு நாம் தொண்டு செய்யணும் அப்படிங்கிறத வலியுறுத்திட்டே வருவாங்க. ஏன்னா இது நமக்கு நம்மை கொண்டு போய் முக்தி நெறியில் கொண்டு சேர்க்கும், அதற்காக வலியுறுத்தி கொண்டே வருகிறார்கள். இப்போ மலர் தூவுறதுங்கிறது எவ்வளோ முக்கியம்னா, சித்தம் தெளிவீர்கள் அத்தன் ஆரூரை பக்தி மலர் தூவ முக்தி ஆகுமே அப்படின்னும் திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடியிருப்பார். இப்போ இந்த முக்தி நெறியை அடையணும்னா தவம் செஞ்சு தான் போய் காட்டிற்கு சென்று தான் மிகவும் நம்மை வருத்தி கொண்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இல்லறத்திலிருந்து கொண்டே இப்போ இங்கே நம்மை நோக்கி வரும் அடியார்களுக்கு நாம் தொண்டு செய்வதன் மூலமாக முக்தி நெறியை அடையலாம். பெருமானுக்கு சென்று மலர்களை அட்ட புஷ்பங்கள்னா சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட அந்த மலர்களை கொண்டு விதவிதமான மாலைகள்லாம் தொடுத்து பெருமானுக்கு அதை சூட்டி அதன் மூலமாக கூட நாம் முக்தி நெறியை அடையலாம். இப்போ சித்தம் தெளிவீர்கள் அத்தனாரூரை பக்தி மலர் தூவ, பக்தியால் பெருமானின் மீது பக்தி கொண்டு நாம் மலர்களை தூவி வழிபட்டோம் அப்படின்னா அது நம்மை முக்தி நெறிக்கு சென்று செலுத்தும் அப்படின்னு திருஞான சம்பந்த சுவாமிகளும் சொல்வார். இத்துடன் இந்த இரண்டாவது பாடல் நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். கோமல் ஹேமமாலினி விடைபெறுகிறேன். வணக்கம்.